Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மீது மீண்டும் மீண்டும் அவதூறு பரப்பும் இந்த பாலியல் பொறுக்கி வக்கீல் ராஜீவ் காந்தி அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது மக்களே, ஒரு முடிந்த ஒரு விஷயத்தை ஒரு புரோக்கர் ஊடகத்தை கையில் வைத்துக்கொண்டு இந்த அயோக்கிய பைய செய்யற ஒரு அயோக்கியத்தனத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல இந்த புறம்போக்கு என்ன பேசியிருக்கான்னு அந்த வீடியோ போடுறேன் பாருங்க முதல்ல. அதுக்கப்புறம் நம்ம இது குறித்து விரிவா பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜீவ்காந்தி, சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். அக்டோபர் 7ஆம் தேதி விசிகே கட்சியினால் தாக்கப்பட்ட வழக்கறிஞர் நான் தான். தனி நபரை கூட்டமாக சேர்ந்து தாக்குனீங்க. பார் கவுன்சில் உள்ளே வெளியிலையும் தடுக்க வந்த போலீஸையும் அடிச்சிங்க. ஒரு கட்சியின் தலைவர், எம்பி, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புரோட்டோகால் படி கொடுக்கப்பட்ட எஸ்கார்டு வண்டிக்கு பின்னாடி தான் நீங்கள் வந்திருக்கணும். முன்னாடி வந்தது உங்க தப்பு. உங்க தவறை மறைச்சி என்னுடைய வாகனத்தை இடிச்சு அங்கேயே சிம்பிளா முடிய வேண்டிய ஒரு விஷயத்த வன்முறை தூண்டு விதமா பேசி திட்டமிட்ட சதி போல மாத்தி அரசியல் ஆதாயம் தேடுறீங்க. ஒரு கட்சியின் தலைவர் தவறு செஞ்சிட்டாரு, அவரா உணர்ந்து வருந்துவார்னு நான் வெயிட் பண்ணியிருந்தேன். ஆனா இந்த விபத்தையே திசை திருப்புற மாதிரி அவரும் அவர் கட்சிக்காரனும் பேசிட்டு வர்றது வந்து ரொம்ப வன்மையா கண்டிக்கத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பாக இந்த விசிக தலைவர், விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர்கள் நடந்து கொண்டது தலைவர் தகுதிக்கான பண்புகளும் மாண்புகளும் அவரிடம் இல்லை என்பதுதான் எனக்கு உணர்த்தது. மேலும் சோசியல் மீடியால வன்முறை தூண்டும் விதமாக அவரது கட்சியினரும் அவரும் பேசுவது நல்ல தலைவருக்கான பண்பல்ல. இந்த இக்கட்டான சூழ்நிலையில உண்மையின் பக்கம் நின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
அதாவது மக்களே, ஒரு மாதத்திற்கு முன்பு அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய கார் மீது ஒரு டூ வீலர் மோதிய சம்பவம் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சம்பவத்தை வைத்து இந்த ஒரு சில புறம்போக்கு ஊடகங்களும் ஒரு சில புறம்போக்கு அரசியல்வாதிகளும் செய்த ஒரு எச்சத்தனமான அரசியல் என்பதும் உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சம்பவம் குறித்து நம்மளுடைய சேனலையும் பார்த்தீங்கன்னா பல்வேறு வீடியோக்களை வந்து நம்ம பதிவிட்டிருக்கோம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மீது எந்த ஒரு தவறும் இல்லை, இது சாதாரணமாக நடந்த ஒரு விபத்தா கூட நம்ம எடுத்து கடந்து போயிருக்கலாம். ஆனா இந்த பொறுக்கியும் இந்த பொறுக்கியோடு சேர்ந்த சில ஊடக பொறுக்கிகளும் செய்த ஒரு கேவலமான அரசியலால் இந்த சம்பவம் திட்டமிட்டு விசிகாவின் மீது ஒரு அவதூறு பரப்பும் ஒரு கருவியாக இந்த சம்பவம் பயன்பட்டது. ஒரு சில விபச்சார ஊடகங்களுக்கும் ஒரு சில அரசியல்வாதி என்ற பெயரில் இருக்கக்கூடிய புரோக்கர்களும் இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு விசிகாவின் மீது ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தை வந்து பரப்பினார்கள். அது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப இந்த சம்பவத்தை வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டினாங்க உலகத்திற்கு. அதாவது அந்த பார் கவுன்சிலுக்குள்ள நடந்த அந்த சம்பவங்களையும் அந்த சாலையில் நடந்த சம்பவத்தையும் சிசிடிவிக்கள் மூலம் கிடைத்த ஆதாரத்தை வைத்து இன்னைக்கு பல்வேறு ஊடகங்களை வந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்ந்தவர்கள் வந்து இந்த சம்பவத்தை வந்து யார் திட்டமிட்டு நடத்தியது என்று வெளிச்சம் போட்டு காட்டினார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத இந்த அயோக்கியன் ஒரு மாத காலமாக நவதுவாரங்களை பொத்தி கொண்டு இருந்துவிட்டு இப்ப இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கான். அதாவது அண்ணன் திருமாவளவன் வந்து மன்னிப்பு கேட்பாரு அப்படின்னு நாங்க நினைச்சோம், ஆனா அவரு சரியில்லைன்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்களே வந்து குறை சொல்றான் இந்த புறம்போக்கு. நான் என்ன சொல்றேன், கார் இடிச்சிருச்சுன்னு நீ சொல்றீல, அந்த வீடியோவை திரும்ப திரும்ப நீங்க நல்லா பாருங்க. நான் வேணா ஸ்கிரீன்ல போட்டு காட்டுறேன் பாருங்க. ஒரு இன்ச்சு ஒரு சின்ன விட்டு கூட இடிக்கல அந்த வண்டியில. ஏங்க இடிச்சிருந்தா ஒரு பெயிண்டாவது அதுல ஒட்டி இருக்கணும், இல்ல அந்த கார்ல ஒரு டென்ட் ஆயிருக்கணும், கார்ல ஒரு சின்ன ஒடுக்காதான் இருக்கணும். எதுவுமே ஆகல. அப்ப இவ திட்டமிட்டு வேணும்னே போய் அண்ணன் காருன்னு தெரிஞ்சுதான் அவன் போறான். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, உண்மையில போறான், உண்மையில போயிட்டு திரும்ப அண்ணன் கார் வர்ற பார்த்துட்டு திரும்பிட்டு இவன் திரும்ப இங்கிட்டு வரான். அப்ப யார் இதுல திட்டமிட்டு செய்யறது? இப்ப இன்னைக்கு இவனோட முகம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இவன் பண்ண அயோக்கியத்தனமும் இந்த பாலிமர் என்ற ஒரு விபச்சார ஊடகமும் செய்த அயோக்கியத்தனங்கள் வந்து பொதுமக்கள் மத்தியில அம்பலப்பட்டு போச்சு. அப்ப அந்த விஷயத்தை பொறுத்துக்க முடியாத இந்த சங்கிப்பைய, இவன் சங்கிப்பை தான், சங்கிப்பைன்னு சொல்றதை விட இவன் ஒரு சல்லிப்பைன்னு சொல்லலாம், அதான் சரியான பேரா இருக்கும். இப்ப இந்த சல்லிப்பைய வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒரு மாசம் நான் அமைதியா இருந்தேன், அண்ணன் திருமாவளவன் வந்து மன்னிப்பு கேட்பாரு அப்படின்னு. என்ன மைத்துக்குடா அண்ணன் மன்னிப்பு கேட்கணும்? என்ன மைத்துக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஏண்டா நீங்க அரசியல் பண்றதுக்கு அண்ணனை வந்து நீங்க கருவியை யூஸ் பண்ணுவீங்க, அவர் வந்து மன்னிப்பு கேட்கணுமா என்ன? எனவே இந்த அயோக்கிய பையன் மீண்டும் மீண்டும் அண்ணன் திருமாவளவன்களை வந்து வம்பிழுக்கும் விதமாக செயல்படுறான். நல்லா யோசிச்சு பாருங்க. இவன் மேல தப்பு இல்லைன்னா போய் வழக்கு தொடுக்க வேண்டியதானே, போய் நீதிமன்றத்துல பார்க்க வேண்டியதானே, இவனே ஒரு புறம்போக்கு வக்கீல் தானே, போய் பார்க்க வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு என்ன நீ வீடியோ வெளியிடுற? இப்போ உன் நோக்கம் என்ன? எப்பா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, சரியா? உன்னைய மாதிரி பல சங்கிகளை பார்த்திருக்கோம், சரியா? உன்ன மாதிரி பல சங்கி பயல்களையும் பல சல்லி பயல்களையும் வந்து பார்த்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இந்த மாதிரி அவதூறெல்லாம் வந்து 25 வருஷமா பார்த்துட்டு இருக்காரு. எவனா ஒருத்தன் தூண்டி விட்டு அதை கேட்டு செயல்படுற புறம்போக்கு உனக்கே இவ்வளவு அறிவு இருக்கும்போது, கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமாக அந்த அரசியல் களத்தில் பயணித்து லட்சக்கணக்கான மக்களை தினமும் பார்க்கிறாரு. கை நீட்டினா லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. அப்ப இப்பேற்பட்ட தலைவருக்கு எவ்வளவு ஒரு அறிவு இருக்கும்? இந்த புறம்போக்கை வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை விடுதலை சிறுத்தைகள் எடுக்க வேண்டும் தான் நம்முடைய கோரிக்கையும். ஏன்னா இவன் வந்து திட்டமிட்டு இதை பண்றான், அப்பட்டமா தெரியுது. கார் இடிச்சிருச்சு, கார் இடித்ததுன்னு சொல்றான். அந்த வீடியோ நம்மளும் திருப்பி திருப்பி ஒரு 100 வாட்டியாவது அந்த வீடியோ நம்ம பார்த்திருப்போம். ஒரு இடத்துல கூட கார் இடிச்சதுக்கான வாய்ப்பே இல்லை. அதுல இன்னொன்னு என்ன சொல்றான்னா, நான் யாருன்னு தெரியாம தான் போனேன். எப்படி யாருன்னு தெரியாம போவ? நீ திட்டமிட்டு தான் போன. சரி, நீ தெரியாம போன. அந்த வீடியோ எடுத்த நபர் யாரு? உன்னைய போக சொல்லி பின்னாடி இருந்து வீடியோ எடுத்த நபர் யாரு? வருதுல இந்த தினமலர்னு ஒரு புரோக்கர் பத்திரிகை இருக்கு, அது இருக்கு. இந்த பாலிமர்னு ஒரு புரோக்கர் ஊடகம் இருக்கு. அந்த ஊடகங்கள்ல வந்த வீடியோ யார் எடுத்தது? அதாவது தமிழக மக்கள் உங்க எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும், விடுதலை சிறுத்தைகள் வந்து எந்த ஒரு தப்புமே பண்ணலனாலும் அவதூறு பரப்புவாங்க. இப்ப அண்ணன் திருமாவளவன் செய்தது தப்புன்னு இந்த புறம்போக்கு சொல்றால, அப்ப வழக்கு போட வேண்டியதானே? என் மேல தப்பே இல்லை, இந்த மாதிரி என் மேல வந்து வண்டி இடிச்சிட்டு என்னை வந்து அடிச்சாங்கன்னு சொல்லி நீங்க வழக்கு போட வேண்டியதானே? நீ ஒரு புறம்போக்கு வக்கீல் தானே, எதுக்கு நீ இப்ப வீடியோ வெளியிடுற? இன்னைக்கு அம்பலப்பட்டு போயிட்ட, சரியா? உன்னோட அயோக்கியத்தனம், உன் கூட இருந்த ஐடியா கொடுத்த அயோக்கிய பயல்களோட முகத்திரையும் இன்னைக்கு கிழிஞ்சிருச்சு, சரியா? அதனால இன்னைக்கு வேற வழி இல்லாம இந்த ஏதோ கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சதுக்கு பின்னாடி பாஜக இருக்குன்றதா நம்மளோட சந்தேகமே. சந்தேகல உறுதியா பாஜக தான் இருக்கும். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த சம்பவம் நடந்து அரை மணி நேரத்தில் பாலிமரில் செய்தி வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக அந்த பீஸ் போன பல்பு அண்ணன் அண்ணாமலை வந்து அறிக்கை விடுறாரு அண்ணன் திருமாவளவன் அவர் குறித்து. என்ன ஏதுன்னே தெரியாம அரைவேக்கேட்டுத்தனமாக பேசக்கூடிய அரசியல்வாதியை வச்சுக்கிட்டு இவனுங்க போட்ட நாடகம் இன்னைக்கு தமிழக மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போச்சு. அதை தாங்கிக்க முடியல இவனுங்களால. ஐயோ இப்படி வந்து அவன் என்ன சொல்றான், என்ன பாலியல் குற்றவாளின்னு சொல்றீங்க, நீ பாலியல் குற்றவாளி தான், நீ வேற யாரு? சரி, உன்னை ஏன் அந்த பார் கவுன்சில்ல இருந்து நீக்கினாங்க, அதுக்கு பதில் சொல்லு. நீ முதல்ல வக்கீலா சொல்றா? எனவே இந்த அயோக்கிய பய திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகள் மீதும் தலைவர் திருமாவளவன் அவர்கள் மீதும் அவதூறு பரப்ப வேண்டும் என்ற ஒற்றை நோக்கில் மட்டுமே இந்த வீடியோ வெளியிட்டு இருக்கான். வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. ஏன்னா அவன் உள்ளபடியே இவன் உண்மையை வந்து கொண்டு வரணும், உண்மையிலே அவன் தாக்கப்பட்டிருந்தான் அவன் நீதிமன்றத்துல எல்லாம் சொல்லியிருக்கணும், எதுக்கு இவன் வீடியோ வெளியிடணும்? கேட்டா ஒரு மாசம் வந்து நான் அமைதியா இருந்தேன். ஒரு மாசம் எதுக்கு நீ அமைதியா புடுங்கிறதுக்கு அமைதியா இருந்த? அது மட்டும் இல்லாம இவன் என்ன சொல்றான்னா, இவர் வந்து ஒரு தலைவருக்கான பண்பு கிடையாதுன்னு சொல்றான். ஏண்டா நீ ஒரு புறம்போக்கு, நீ வேணும்னு வந்து உங்களுப்ப உன்கிட்ட இறங்கி வந்து பேசணுமா? அது மட்டும் இல்லாம வேற என்ன சொல்றான்னா, விடுதலை சிறுத்தைகள் வந்து வன்முறை தூண்டும் விதமாக பேசுறாங்க. எங்க வன்முறை தூண்டும் விதமா பேசுறாங்க? வன்முறையை வந்து தூண்டுனது யாரு முதல்ல? இல்ல, நீ திட்டமிட்டு செஞ்ச ஒரு நாடகத்தை இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்பட்டுவிட்டு இன்னைக்கு நீ விடுதலை சிறுத்தைகளுக்கு பாடம் எடுக்கிற, விடுதலை சிறுத்தைகளுக்கு பாடம் எடுக்கிற அளவுக்கு நீ பெரிய புடுங்கியா? அதுதான் நான் கேட்கிறேன். ஏண்டா ஒரு வீடியோ பேசுறாங்க, கிட்டத்தட்ட அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, 3 நிமிஷம் பேசியிருக்கான். அதுல அவ்வளோ எடிட்டிங்கு, அவ்வளோ கட்டிங்கு, வெட்டிங்கு, ஒட்டிங்கு, எல்லாமே செட்டிங்கு. இது ஏதோ ஒரு புரோக்கர் ஊடகத்தினுடைய தூண்டுதலின் பேரில் இந்த புரோக்கர் பைய திட்டமிட்டு இந்த வீடியோவை எடுத்து, அது பேசக்கூட தெரியாம, அது அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், பல கட்டிங் வேலை நடந்திருக்கு அதுல. யாருக்கு தெரியும் இதுக்கு பின்னாடி பாஜக இருக்குன்றதான் விடுதலை சிறுத்தைகள் அனைவருடைய சந்தேகமும். இப்ப இந்த வீடியோ வந்து வெட்ட வெளிச்சமாக்கிருச்சு. இவன் வேண்டும்னே திரும்ப திரும்ப வன்முறையை தூண்டுறது இந்த பண்ணாடை தான், சரிங்களா? இதை வந்து விடுதலை சிறுத்தைகள் கடந்து போயிட்டாங்க. ஊடகத்துல வந்து அவதூறு பரப்புனாங்க விடுதலை சிறுத்தைகள் மேல. அப்ப அவதூறு பரப்பும் போது எங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பேச வேண்டிய கடமை வந்து ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் தொண்டனுக்கும் இருக்கு. அதன் அடிப்படையில தான் போய் ஊடகங்கள்ல பேசினாங்க. பல்வேறு யூடியூப் சேனல்ல வந்து கட்சியின் அங்கீகரிக்கப்பட்ட பேச்சாளர்கள் வந்து போய் பேசினாங்க. அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களும் சங்கத்தமிழன் அவர்களும் பல்வேறு பேச்சாளர்களும் பாத்தீங்கன்னா போய் ஊடகங்கள்ல வந்து நடந்த சம்பவம் குறித்து விரிவா பேசினாங்க. அப்ப அவதூறு பரப்பணும்னு சொல்ற, ஏன் நீ உட்காந்து பேசியிருக்க வேண்டியதானே? சரி, அவங்க தான் அவதூறு பரப்புனாங்கன்னா நீ ஒரு மாசம் அமைதியா இருந்தேன்னு சொல்ற. கேட்டா அண்ணன் வந்து பணிந்து வந்து இந்த புடுங்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? இந்த புடுங்கி செஞ்சதுக்கு நீ தாண்டா முதல்ல மன்னிப்பு கேட்கணும். அண்ணன் தெரியாம உங்க கார் மாடி வந்து நிக்க சொல்லிட்டாங்க, நானும் உங்களை பத்தி தெரியாம நின்னுட்டேன், மன்னிச்சாங்கன்னு இந்த புடுங்கி தான் சொல்லணும். அதை விட்டுட்டு இவன் வந்து இவனுக்கிட்ட வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து இறங்கி மன்னிப்பு கேட்கணுமா? என்ன மைத்துக்கு கேட்கணும்னு நான் கேட்கிறேன். உள்ளபடியே உன் மேல அண்ணனுடைய கார் இடிச்சிருந்தால் எதர்ச்சியாக நிச்சயமாக இறங்கி அவரே மன்னிப்பு கேட்டிருப்பாரு. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அண்ணன் திருமாவளவன் அவ்வளவு ஒரு மனித மாண்பு மிக்க ஒரு மனிதர், சரியா? உன்ன மாதிரி புறம்போக்கு கிடையாது. நீ வேணும்னு வந்து வம்புழுக்கணும்னு நீ வந்திருக்க, சரியா? உனக்கு வந்து விடுதலை சிறுத்தைகளை வம்புழுக்கணும்னு எவ்வளோ போட்ட எலும்பு துண்டை வாயில வச்சுக்கிட்டு நீ வந்து வம்புழுத்துட்டு போயிட்ட. இப்ப இந்த விஷயம் அம்பலப்பட்டு போகவோ நீ பெரிய புடுங்கி மிறந்து வீடியோ வெளியிடுற. தம்பி, வீடியோ வெளியிடுறது பெரிய மேட்ரு கிடையாது. அதை ஒழுங்கா பேசணும். எவனோ சொல்லி கொடுத்ததை எழுதி கொடுத்ததை உட்காந்து படிச்சுட்டு போயிருக்க கேமரா முன்னாடி. நீ உண்மையில வக்கீலான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. எனவே விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள், இனி வரக்கூடிய காலங்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஏதோ ஒரு புறம்போக்கு பைய வந்து செய்த ஒரு காரியத்தை வச்சு இந்த புறம்போக்கு ஊடகங்களை ஒரு மாசமா ஓட்டிட்டாங்க. மீண்டும் மீண்டும் இது போன்ற புறம்போக்குகளை நாம் கடந்து செல்ல வேண்டும் என்பதுதான் நம்மளும் நினைக்கிறோம். ஆனா இவன் வந்து விடமாட்டான். எனவே இவனுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த காலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.